திருச்சிற்றம்பலம். திருவாக்கும் செய்கருமம் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோர்களும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவார் தம் கை. காட்டு வழி வந்த காவிய பாட்டிக்கு சூட்டுப்பழம் போட்ட சுப்பனே, ஓட்டுள் உடல் மறைக்கும் ஆமைகள் ஊர்கின்ற செந்தூர் கடல்புறத்து காவலனே கா. இன்று வைகாசி விசாகம், முருகப்பெருமான் அவதரித்த நாள். கைவீசும் குழந்தையிலே கனி கேட்ட வேலவனே, பொய் பேசும் உலகத்தில் புகழ் பேச வைத்திடுவாய். நெய் தீபம் ஏற்றி நாளும் உனை வழிபட்டோம், வைகாசி விசாகத்தன்று வரம் தருவாய் கந்தவேலனே. பொல்லாதவன், நெறி நில்லாதவன், ஐம்புலங்கள் தம்மை வெல்லாதவன், கல்வி கல்லாதவன், மெய்யடியர்பால் செல்லாதவன், உன் திருவடிக்கு அன்பு இல்லாதவன் மண்ணில் ஏன் பிறந்தேன் கச்சியே கம்பனே. கல்லாப்பிழையும் கருதாப்பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் ஐந்தெழுத்தைச் சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியே கம்பனே. இறைவா, உன் திருவடியே சரணம். இது தவிர வேற யாரும் எனக்கு உறவில்லை. பட்டினத்தார் சொல்லுவார், ஊரும் சதமல்ல, உற்றார் சதமல்ல, உற்று பெற்ற பேரும் சதமல்ல, பெண்டீர் சதமல்ல, பிள்ளைகளும் சீரும் சதமல்ல, செல்வம் சதமல்ல, இந்த தேசத்தில் யாரும் சதமல்ல, நின்தாள் சதம் கச்சியே கம்பனே. இறைவன் எப்போதும் நமக்கு துணையாகவே இருக்கிறான். இதை உணர்ந்தவர்களே பக்திமான்கள். மனித வாழ்வில் ஏற்படும் இடர்களையும் துன்பங்களையும் போக்கிட இறைவனுடைய திருவடியை தவிர வேறு சரணாகதி கிடையாது. ஒருத்தர் சொன்னார், பெருந்தலைவர் காமராஜர் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், பெரிய கோட்டீஸ்வரன் எனக்கு சட்டக்காரு, பெரிய பெரிய அறிஞர்கள்லாம் எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னாரு. சரி, தெரியட்டும். ஒருத்தன் கடைசி காலத்தில் வருவான், எருமாட்டு மேலே ஏறிக்கிட்டு பாச கயிறை ஒன்று கையில் எடுத்துக்கிட்டு வீசிக்கிட்டு வருவான். அப்போ யார் துணை வருவார்?
யார் துணை வருவார்? யாவரே இருந்தும் யாவரே வாழ்ந்தும் யாவரே எனக்குருவாயும் தேவரீர் அல்லால் திசை முருகும் அரிய திருவுளம் வேறு உளதோ? இறைவனுடைய திருவடியே கதி என சார்வாருக்கு எல்லாம் வல்ல முருகப்பெருமான் இந்த வைகாசி விசாகத்தன்று எல்லா வரங்களும் நலங்களும் தந்தருள்வான் என்று கூறி வணங்கி விடைபெறுகிறேன். அன்புடன் மகிழ்வித்து மகிழும் உங்கள் ஈசன் மகன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழும் நாள் வரை. திருச்சிற்றம்பலம்.